நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க துடித்தேனே நானே, தானே உனக்காக தானே. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு, கொண்டாடையே சோகம் கேளு, என்னாகி போகுது பாரு. மகராச பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் மலை பாயுதே.
புறப்படடா தம்பி, புறப்படடா.
விதைத்தாலும் முளைக்காது என்று நான் போட்டு வளர்த்தேனே அன்று, விதைத்தாலும் முளைக்காது என்று நான் விதை போட்டு வளர்த்தேனே அன்று, விறகோடு வந்தேனே இன்று, நான் விறகாகி போவேனோ என்று. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு, பொன்னாலே சோகம் கேளு, என்னாகி போகுது பாரு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி.
எட்டு ரூபா வச்சு
ஆண்டவா,
ஏ சித்தப்பா, அந்த லைன் போய் நான் பிடிங்க வர்றான்.
உடன் பிறந்த அண்ணன் என்னை சாட்டை கொண்டு தாசியின் பேச்சை கேட்டு நாட்டை விட்டே துரத்தி விட்டார்.
அது உன் தெத்து
இனி இந்த பாவிய நாட்டை விட்டு வெளியே வந்து வாழ வேண்டுமா? இதோ தெரிகின்ற இந்த மலை உச்சியில் சென்று இப்பொழுதே என் உயிரை மாய்த்துக் கொள்கின்றேன். ஆண்டவா, இறைவா, ஆண்டவா.
அம்மா, நில் நில் நில். யாரம்மா ரொம்ப யாரு?
ஏண்டா கூட எதுக்கு தானே வந்த?
நிஜமா?
ஏண்டா ஒரு உயிரை மாய்த்து கொள்ள ஒரு பெண்ணாகப்பட்டவள் துணிந்து விட்டால் அவள் யார், எந்த நாடு, என்னவென்று விசாரிக்க வேண்டாமா?
ஆமாங்க, உண்மைதான்.
அம்மா, உங்களை பார்த்தால் எனக்கு ஏதோ ஒன்று தோன்றுகிறது. இருந்தாலும் போகட்டும், தாங்கள் யார், எந்த நாடு, எந்த தேசம், ஏன், எதற்காக உன் உயிரை மாய்த்து கொள்ள துணிந்து விட்டாய்? அம்மா, இறைவன் கொடுத்த உயிர், அதை எடுப்பதற்கு நமக்கு உரிமை கிடையாது.
ஐயா,
அப்படி இருக்க ஏனம்மா, என்ன காரணத்திற்காக உன் உயிரை மாய்க்க துணிந்து விட்டாய்?
ஐயா, நாடு எது, நகரம் எது, உற்றார் பெற்றார் தாய் தந்தை யார் என்று உடன் பிறந்தோர் என்று கேட்கின்றீர்கள்.
சொல்லம்மா. முதலில் நான் கேட்பது எந்த நாடு?
ஐயா, நான் யார் தெரியுமா? ஐயா, என் நாடோ சத்தியபுரி நாடு.
சத்தியபுரியா? டேய், இங்க வாடா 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 வாடா.
நிஜமா? என்னங்க நம்ம நாட்டு பேரை சொல்றாங்க?
ஏண்டா, சத்தியபுரி என்றால் சத்தியம் தவறாதவர் என் தந்தை, சத்தியமே உருவானவர், சத்தியசீலர்.
ஆமாங்க,
அப்படி இருக்க இந்த சத்தியபுரி நாட்டிலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன் உயிரை மாய்த்துக் கொள்ள துணிகிறாள் என்றால் என்ன வேதனையாக இருக்கும்? இருந்தாலும் சத்தியபுரி என்பது எங்கள் நாடாச்சே. சரி, அது போகட்டும். அம்மா, அந்த சத்தியபுரி என்றால் உன்னுடைய தந்தை பெயர் என்ன?
மறுபடியும் கேட்டு பார்க்கலாம் வாங்க.
என்னுடைய தந்தை பெயரா? என் தந்தை பெயர் தான் சத்தியசீல மன்னன்.
என்ன
நிஜமா?
சத்தியசீலரா?
என்னங்க
என்னுடைய தந்தை பெயராக இருக்கின்றது. சரி, அது போகட்டும். என்னுடைய தங்கைக்கு இப்பேற்பட்ட நிலைமை எப்படி வரும்?
வராதுங்க.
ஏனென்றால் மாட மாளிகை கூட கோபுரம் கொத்தளத்தில் இருக்கக்கூடியவள் என் தங்கை.
கூட கோபுரம். ஆமாங்க, நம்ம தங்கைக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா இருக்கவே இருக்காது.
அப்படி ஒரு நிலைமை வருமா? ஆகையால் சரி, அவள் பெயர் என்ன விசாரிப்போம். அம்மா, தங்களுடைய பெயர் யாதென்று கூறுவீர்களா?
ஐயா, என் பெயரா? ஐயா, என் பெயர் தான் முத்தழகி.
என்ன முத்தழகியா? சத்தியபுரி நாடு, சத்தியசீல மன்னன், உன் பெயர் முத்தழகியா? அப்படி என்றால் என் தங்கையாக இருக்குமோ? இருக்காது. ஏனென்றால் என் தங்கைக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏன் வரப்போகுது? இருந்தாலும் ஒரே ஒரு அடையாள சின்னம் இருக்கின்றது. நான் அயல்நாடு செல்லுகின்ற நேரத்திலே என்னுடைய தங்கை பூ பெய்தாத சின்ன பருவ பிள்ளையாக இருந்தது. அந்த நேரத்திலே அவள் முதுகிலே ஒரு மச்சராக இருக்கும். அந்த மச்சராக இருக்கிறதா என்று பார்ப்போம். அம்மா, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய பெயரோ முத்தழகி என்று கூறுகின்றாய், உன்னுடைய தந்தை பெயரோ சத்தியசீலர் என்று கூறுகின்றாய், உன்னுடைய நாடோ சத்தியபுரி என்று கூறுகின்றாய். இருக்காலும் ஒன்றே ஒன்று கேட்கின்றேன், உங்கள் முதுகை கொஞ்சம் விலக்கி காட்ட முடியுமா?
ஐயா,
தவறாக நினைக்க வேண்டாம்.
உயிரை மாய்த்துக் கொள்ளும் நேரம் வந்தது. ஏதோ காப்பாற்றி உரைத்தார். அதாவது முதுகை திருப்பி காண்பிப்பதா? ஒரு பெண்ணாய் பிறந்தால் அச்சம், மடம், ஞானம், பெயர்ப்பு சொல்லக்கூடிய நான்கு கூட இருக்க வேண்டும்.
அம்மா,
அப்படி இருக்கும்போது என்னுடைய புறமுதுகை பார்ப்பது தவறு இல்லையா?
அம்மா, என் உடன் பிறந்த தங்கையாக உன்னை நினைக்கின்றேன். இருந்தாலும் ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.
ஐயா,
ஆகையால் தயவு செய்து உன் முதுகை காட்டம்மா. உன் துன்பத்தை தீர்ப்பதற்கு நான் வழி.
சாக போகும் எனக்கு உங்களுக்கு சந்தேகத்தின் விளக்கத்தை கொடுத்த புண்ணியமாவது கிடைக்கட்டும் எனக்கு. ஐயா பாருங்கள்.
சபாஷ். தங்கா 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 தங்கா.
அண்ணா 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 அண்ணா
அம்மா முத்தழகி
அண்ணா அண்ணா, இந்த பாவி நிலைமை பார்த்தாயா? உடன் பிறந்த அண்ணா.
தங்கா, என் அம்மாயில் நிலைமை யாரம்மா இந்த தலைமை? என் அம்மாயில் நிலைமை யாரம்மா இந்த தலைமை? தங்கா
அண்ணா
தங்கா,
அண்ணா
என் அம்மாயில் நிலைமை யாரம்மா இந்த தலைமை? விதி செய்த சோதனையோ சதியா செய்த வேதனையோ என்னம்மா தங்கா
அண்ணா அண்ணா, இது வெள்ள சதியும் இல்லை அண்ணா.
தங்கா. உடன் பிறந்த அண்ணன் இருவர் நாங்கள் இருக்கின்றோம். பெற்றெடுத்த தாய் தந்தை இருக்கின்றார்கள். பெற்றெடுத்த தாய் தந்தை இருக்கின்ற வேளையிலே உடன் பிறந்த அண்ணன் நாங்கள் இருக்கின்ற நேரத்திலே அண்ணன் இருவர் நாங்கள் அன்புடன் தான் இருக்க.
அண்ணன் நாங்கள்
தங்கா, அண்ணன் இருவர் நாங்கள் அன்புடன் தான் இருக்க இந்நிலையும் உனக்கு இன்று. தங்கா, இந்நிலையும் உனக்கு இன்று எப்படித்தான் நேர்ந்ததப்பா தங்கா?
அண்ணா அண்ணா
எனமாயில் நிலைமை யாரப்பா இந்த தலைமை? விதி செய்த சோதனையோ சதியா செய்த வேதனையோ அம்மா தங்கா, என்ன நடந்தது? யாது நடந்தது? உப்பருகே இருக்கக்கூடிய என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, அன்பான தங்கை, ஆசையுள்ள தங்கை, பண்பான தங்கை, பாசமுள்ள தங்கை, உனக்கு இந்த நிலைமை வந்திருக்கின்ற.
உன் உயிரை மாய்க்க துணிந்து விட்டாயே. என்னம்மா நடந்தது? என்னம்மா நடந்தது?
அண்ணா, இந்த பாவிக்கு நேர்ந்த கதி எதிரிக்கும் நேரக்கூடாது அண்ணா.
என்னம்மா நடந்தது?
அண்ணா, சின்னஞ்சிறு பெண்ணாக இருந்த நான் மங்கை பருவம் அடைந்தேன்.
மங்கை பருவம் அடைந்து
மஞ்சள் நீராட்டு விழா கோலாகலமாக நடந்தது.
முடிந்தது.
அந்த மஞ்சள் நீராட்டு விழாவிலே நாட்டிய பெண்கள் அனைவரும் வந்து நாட்டியம் ஆடினார்கள் அண்ணா.
மஞ்சள் நீராட்டு முடிந்து சந்தோஷமாக உப்பருகிலே உலாவிக் கொண்டிருந்தாய். உப்பருகிலே உலாவிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தவறி கீழே விழுந்து விட்டாய். கீழே விழுந்த காரணத்தினால் மண்டையில் அடிபட்டு விட்டது. மண்டையில் அடிபட்ட காரணத்தினால் மதிமயங்கி விட்டேன், வழி தவறி வந்து விட்டேன் அண்ணா என்று சொல்ல வருகின்றார்.
ஆமாம் அண்ணா.
அதாவது உப்பருகில் இருக்கின்ற வேளையிலே தவறி கீழே விழுந்து விட்டாய். கீழே விழுந்த உனக்கு புத்தி மாறிவிட்டது. வந்த வழி தெரியாமல் இங்கே வந்துவிட்டேன் அண்ணா என்று கூறுகின்றாய்.
ஆமாம் அண்ணா.
யாது காரணம் தெரியுமா?
அண்ணா,
அந்த காரணத்தை இப்பொழுது உனக்கு சொன்ன காரணத்தை உனக்கு உள்ளே சொல்கின்றேன் தக்கா.
அண்ணா,
இருந்தாலும் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருப்பவர் நமது அண்ணன். இருந்தாலும் அண்ணனிடம் உன்னை அழைத்து செல்கின்றவன்.
அண்ணா, அண்ணனிடமா? அண்ணா, ஒருபோதும் அண்ணனிடம் மட்டும் வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா.
ஏனம்மா? இருவர் இருக்கின்றோம், இரு தூண்களாக இரு கைகளாக உனக்கு துன்பம் ஒரு நேரத்திலே துடைக்கும் கைகளாக முளைக்கும் கைகளாக உனக்காக உதவுகின்றதற்காக நாங்கள் இருவர் இருக்கின்றோம். வேண்டாம் அண்ணா என்று பதறுகின்றாய். இருந்தாலும் இதை விடக்கூடாது. அண்ணனால் உனக்கு ஏதாவது சதி நடந்தா? இல்லை இல்லையா?
அண்ணா, இல்லை அண்ணா, இல்லை அண்ணா,
இல்லைதானே? இல்லைதானே? உண்மையே இல்லைதானே? அண்ணனால் உனக்கு எந்த சதியும் நேரம் இல்லையே?
எந்த சதியும் நேரமில்லை.
உண்மைதானே? இல்லைதானே?
ஆமாம் அண்ணா, சத்தியமாக, நிச்சயமாக, சத்தியமாக
சத்தியமாக, நிச்சயமாக, சத்தியமாக கேட்கின்ற கேள்விக்கு தெளிவாக பதில் கொடுக்க வேண்டும்.
அண்ணா.
ஏனென்றால் அண்ணன் உனக்கு ஏதாவது துன்பம் கொடுத்திருந்தால் என்னிடம் கூறு. இல்லை அதானே?
அண்ணா, எந்த ஒரு துன்பமும் அண்ணனால் நேரவில்லை.
சரி, அண்ணனை சந்திப்போம் வா. அண்ணன் உடன் இருக்கின்றேன். புறப்படு தக்கா, புறப்படு.
உன்னை சந்திக்கும் போது மனதிலே புது ஒரு மகிழ்ச்சி, உள்ளத்திலே புதிய ஒரு தோற்றம், மறக்க முடியாத ஒரு உருவம்.
அப்படிங்களா?
உன் உருவத்தை பார்த்தவுடன் என் மனதிலே மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா? என்ன மகிழ்ச்சி?
சிலை, இந்த பூ உலகிலே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விலை உண்டு.
ஆமாங்க,
தங்கத்துக்கும் ஒரு விலை உண்டு, முத்துக்கும் ஒரு விலை உண்டு, முத்தாரத்துக்கும் ஒரு விலை உண்டு, பவுனுக்கும் ஒரு விலை உண்டு.
ஆமா.
ஆனா உன் அழகுக்கு விலையே இல்லை கண்ணே. என்ன விலை அழகு, என்ன விலை அழகு, சொன்ன விலைக்கு வாங்க வரும்.
இந்த அழகை வர்ணிப்பது என்று சொல்ல மொழி இல்லாமல், சொல்ல மொழி இல்லாமல் மௌனமானே.
என்ன விலை அழகி உன்னை விலைக்கு வாங்க வருவேன், என் உயிரை தானும் தருவேன், உந்தன்
வளைத்தான் உடலை, மலைத்தான் உடலை அவன்
படைத்தான் இறைவன் உன்னை,
வளைத்தான் உடலை, மலைத்தான் உடலை சொல்ல சொல்ல நான் தவிக்கிறேன், சுகம் தருவான் நினைக்கிறேன், உன்னை விட எனக்கு உயிர் அளவும் தருமையே. ஒரு பந்து பக்கம் நின்று சிறிய சிப்பத்தில் நின்று வந்தது கண்ணில் சிலையே. பந்து பக்கம் நின்று சிறிய சிப்பத்தில் நின்று வந்தது கண்ணில் சிலையே. சிலை
வா.
இருந்தாலும் ஆடி பாடிக்கொண்டிருக்கிறோம்.
வாலி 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 வாலி
உன்னுடன் நான் சேர்ந்து சந்தோஷமாக வெகு நாளாக ஆகிவிட்டது அல்லவா?
வாலி வாலி.
மகிழ்ச்சியாக.
தலையை தனியாக உட்கார வச்சுப்பா. தலையை தண்ணி நிக்க வை, தனியாக நிக்க வை. தலையா நில்லு, அப்படியே தனியா நில்லு. அண்ணா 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 அண்ணா, வணக்கம் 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 அண்ணா.
தம்பி, பாச தம்பி,
அண்ணா, அன்பு தம்பி வணங்கினேன் வணங்கினேன். மேடையில் மேடையில் இந்த மேடையில் மேடையில் எந்த மனம் ஒன்றாய் வழிய ராகத்தில் பாடு அன்பு தம்பி வணங்கினேன். அண்ணா,
தம்பி.
என்னை பெற்றெடுத்த தாய், நாங்கள் பிறந்த உடனே நமது தங்கை பிறந்த உடனே இறந்து விட்டார் என்று கேள்விப்பட்டேன்.
உண்மைதான்,
நம்முடைய தந்தையாகப்பட்டவர் காசி யாத்திரை சென்று விட்டார்கள் என்று தாங்கள் கூறி நான் கேட்டுவிட்டேன்.
உண்மைதான்.
அப்படி இருக்க தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, தாயும் தந்தைய தெய்வம், பெற்ற தாயும் தந்தைய தெய்வம், உங்களை தானே வணங்குகின்றேனே.
இருக்கே
அண்ணா, பெற்ற தாயும் பெற்ற தாயும் அந்த தாயும் தந்தையும் தெய்வம், உங்களை தானே வணங்குகின்றேனே. அந்த புவியிலும் காணாத நேரிலும் இந்த நாளிலும் காணாத காரணமே, உலகம் இருக்கும் வரைக்கும், இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் எந்த அண்ணன் கொண்ட அழகிய மனத்தில் பாதம் வணங்குகிறேன். உன்னுடைய தம்பி உன் பாதார கமலங்களை ஆதாரமாக தேர்ந்தேன். அண்ணா, அண்ணா, என்னை வாழ்த்தி அருள்வார்.
தம்பி, என்றென்றும் நீடோடி வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று இந்த அண்ணன் மனதார வாழ்த்துகின்றேன். தம்பி, பாசம் என்னும் நூல் வழி வந்து பாசம்
அப்படியா?
வாழவே தானே
ஓஹோ, ஓரிடம் பாட வேண்டும் காவிய சிந்தி, ஓரிடம் பாட வேண்டும் காவிய சிந்தி.
நெஞ்சில்
நாளை நமதே, எதிர்காலம் நமதே.
கால்வழி ரங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நாளை நமதே கால்வழியால்
நாளை
தம்பி, இப்படி
எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டால் தவறாக நினைக்க மாட்டீர்களே
தம்பி, என்னுடன் உடன் பிறந்த தம்பி நீ ஆகினால் உன்னை தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் வளர்த்தவன் நான். என்னிடம் உனக்கு சிறிய சந்தேகமா?
அண்ணா? ஒரே அண்ணன், ஒப்பற்ற அண்ணன், பண்பான அண்ணன், பாசமுள்ள அண்ணன், அன்பான அண்ணன், ஆசையுள்ள அண்ணன், என்னை அதிகாரம் செய்யக்கூடிய அண்ணன்.
கேளு தம்பி.
அப்படி இருக்க அண்ணா, உங்களை கேட்பது தவறாக நினைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டீர்கள். அண்ணா, நான் அயல்நாடு செல்லுகின்ற வேளையிலே இதோ இந்த மாட மாளிகையிலே இது நாள் வரையில் நான் பார்க்காத சிலை, அழகான சிலை.
உண்மைதான். ஆமா,
இதை தாங்கள் எங்கே இருந்து கொண்டு வந்தீர்கள்? என்ன விலைக்கு வாங்கி வந்தீர்கள்?
இந்த சிலையை கேட்கின்றாய் தம்பி.
ஆமாம், ஆடாமல் அசையாமல் தங்க பதுமை போல ஜொலிக்கின்றதே இந்த சிலை, என்ன விலை கொடுத்து வாங்கி?
தம்பி தம்பி, உடன் பிறந்தவன் நீ வந்த நேரத்தில் என்னையே நான் மறந்து விட்டேன் பாசத்தில்.
ஓஹோ, பாசத்தான்.
ஏனென்றால் இந்த சிலை யார் என்று உனக்கு நான் தெரிவிக்கவில்லை.
ஆமாம் அண்ணா.
ஆகினால் அந்த சிலை இல்லை தம்பி, அது கல் சிலை. ஆகினால் இந்த அண்ணனுக்கு வந்தவருடைய மனைவி உன்னுடைய அண்ணிடா அவள்
ஓஹோ, அதாவது நான் இல்லாத நேரத்தில், அயல் நாட்டில் இருக்கின்ற நேரத்தில் லிகிதம் கொடுத்து வர சொல்வதற்கு காலம் கடந்து விடும் என்ற காரணத்தால் காந்தர்வ திருமணம் செய்து கொண்டேன் என்று கூறுகின்றாய்.
கடந்து விட்டது. காரணத்தால் உனக்கு செய்து கொண்டீர்கள். ஆமா,
சரி, அது போகட்டும். அண்ணா, உங்களை ஒன்று இன்னொன்று கேட்க வேண்டும்.
இன்னும் ஒன்று தைரியமாக கேளடா அண்ணன்.
அண்ணா, நாம் பிறந்தது எத்தனை பேர்?
நாம பிறந்தது இந்த சத்தியபுரி நாட்டை சீர சிறப்பாக ஆட்சி கூடிய சத்திய சில மன்னனுக்கு பிறந்தது மூவராக பிறந்தோம்.
அப்படி இருக்க ஒரே ஒரு சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம்?
சத்தியபுரி ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள், நமக்கு அன்பான தங்கை, ஆசையுள்ள தங்கை, பண்பான தங்கை, பாசமுள்ள தங்கை முத்தழகி.
ஆமா, ஐயோ
என்னண்ணா என்னண்ணா என்ன
தம்பி, முத்தழகி கதையை கேட்க வேண்டாமடா.
அண்ணா, முத்தழகி என்ற உடனே உங்கள் முகமாகப்பட்டது பதம் அளிக்கின்றது.
ஏய்
என்ன நடந்தது?
தம்பி தம்பி தம்பி, சொல்வதை கேள்.
யாது நடந்தது சொல்.
நீ எது வேண்டுமானாலும் கேள், கட்டளையிட்டு கேள், கையிட்டு பதில் சொல்ல காத்து கிடக்க. ஆனால் அந்த சண்டாளியை முத்தழகியை பத்தி கேட்க வேண்டாமடா தம்பி, வேண்டாமடா.
அண்ணா, சொல்வதற்கு நான் கூசுகிறது என்று கூறுகிறேன், சொல்வதற்கு நான் கூசுகிறது என்று கூறுகின்றாயே, அப்படி நம் உடன் பிறந்த தங்கை என்ன செய்தால், யாது செய்தால் என்பதை எனக்கு உரைத்தால் என்ன செஞ்சாலே அன்று சொல்லு,
நாவே கூசுகிறப்பா. ஆமா, உடன் பிறந்த தம்பி மறுபுறத்தை கேட்கின்றேன், இக்கட்டான சூழலில் நிற்கின்றேன், சொல்ல நாவு கூசுகிறது. இருந்தாலும் உண்மையை மறைக்க கூடாது.
சொல்லு.
ஆகினால் தம்பி, நம்முடைய தங்கை முத்தழகி பாடசாலையில் சென்று வருவார் என்று அழைத்து வைத்தால் அவள் பாடசாலை செல்லவில்லை. யாரோ ஒருவன் ஊர் பேர் தெரியாதவன் ஒரு ஆடவன் பழகி கர்ப்பமாகிவிட்டான்.
அண்ணா, என்ன நீங்கள் கூறுவது வித்தையிலே வித்தையாக இருக்கின்றது.
அவன் யாரு?
நமது உடன் பிறந்த சகோதரியா இப்பேற்பட்ட பாவ காரியத்தை செய்தால்
இப்பேற்பட்ட காரியத்தை செய்தவள் தான் அவள். அவன் யார் என்று தெரியுமா என்று கெஞ்சினேன், கதறினேன்.
ஊரும் தெரியாது, பேரும் தெரியாது.
அவன் யார் என்று தெரிவித்தால் அவனையே உனக்கு மனம் முடிக்கிறேன் என்று தெரிவித்தேன். நான்.
அப்படி கூறிய பிறகும்
அவள் எனக்கு பயந்து நாட்டை விட்டு எங்கேயோ சென்று விட்டாளா தம்பி.
அண்ணா, உன்னிடம் என்ன கூறினால், நான் தவறு செய்யவில்லை, நான் எவனோடமும் ஊர் சுற்றவில்லை, கர்ப்பவதியாக இல்லை என்று எடுத்துரைத்தாள்.
இல்லை தெரிவித்தார், தெரிவித்தார்.
ஆனால் சொன்னது உண்மை. என் அண்ணா, தங்கையை நான் சந்தித்தேன்.
தங்கையை நீ சந்தித்தாயா?
உண்மை. தங்கையை எப்படி சந்தித்தேன் என்று சொல்லட்டுமா?
எப்படி சந்தித்தே?
நீங்கள் கூறிய காரணம் வேறு, நம் உடன் பிறந்த தங்கை கூறிய காரணம் வேறு.
காரணம் வேறு.
என்ன தெரியுமா?
என்ன தெரிவித்தான்?
தங்கா, உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றதே, யாது காரணம் என்று கேட்கின்ற வேளையிலே என்ன கூறினால் தெரியுமா?
கேட்கின்ற வேளையிலே என்ன கூறினாள்?
அண்ணா, உப்பரியில் விளையாடி கொண்டிருந்தேன்.
அடடே,
உப்பரியில் விளையாடி கொண்டிருந்த வேளையிலே தற்செயலாக தவறி கீழே விழுந்து விட்டேன்.
வேலையிலே
தவறி கீழே விழுந்த காரணத்தினால் மண்டையில், அதாவது இந்த மண்டையில் அடிபட்டு சிந்தனை சிதறி
சிந்தனை சிதறிவிட்டது.
வழி தெரியாமல் இந்த காட்டிற்கு வந்துவிட்டேன் என்று கூறுகின்றார் நமது தங்கை.
சபாஷ் சபாஷ் சபாஷ். தம்பி, என்னிடம் ஒன்று உரைத்தால் உன்னிடம் ஒன்று உரைத்திருக்கின்றாள். ஆகையால் அவள் உரைப்பது அனைத்தும் பொய்.
அது எப்படி சொல்ல வருகிறாய் என்றால், உப்பரிகையில் இருந்து மாடியில் இருந்து கீழே விழுந்தால் விழுந்தவளுக்கு அடிபட்டிருக்கும், நெத்தியில அடிபட்டிருக்கும், நெத்தியில காய வடுவு இருக்கும், இருக்குதா இல்லையான்னு பாருன்ற.
நான் சொல்வது உண்மை. பார்த்தியா? நீ பார்த்தியா?
ஆமாம் அண்ணா, சொல்வது உண்மைதான்.
உண்மை. பார்த்தாயா?
அதை சரிவர நான் பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை.
அப்படி இருந்தால் அவளுக்கு அந்த காயத்தின் வடுவு இருந்தால் உன்னை கொன்று விடுவேன்.
இருந்தால் நான் இதற்கு கலங்கவில்லை, மனம் தைரியமாக இருக்கின்றேன். ஏனென்றால் நீதி தவறாத மன்னனுக்கு பிறந்தவன் நான்.
சபாஷ்
இந்நாட்டை ஆளுகிறேன். ஆகினால் அவளை அழைத்து அந்த வடிவு இருந்ததானால் என்னை இதே இடத்தில் நீயே ஒரு கரத்தால் கொன்று விடலா தம்பி.
சபாஷ் அண்ணா, நீ கூறிய பிரகாரம் அவளை அயல் வாயல் படியை நிறுத்தியிருக்கின்றேன். சென்று அவளை கொண்டு நீங்கள் கூறியது உண்மையா அல்லது அவள் கூறுவது உண்மையா என்று பார்க்கின்றேன். அப்படி அவள் கூறுவது பொய்யாக இருந்தால் அங்கேயே அவளை இரண்டு துண்டாக வெட்டிவிட்டு உன்னிடம் வருகின்றேன், புறப்படுகின்றேன்.
இருந்தால் வா.